إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. فإن أصدق الحديث كتاب الله فإن أصدق يا أيها الناس اتقوا ربكم الذي منكم نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் வணங்குகிறோம், அவனையே நாம் போற்றி புகழ்கிறோம். அல்லாஹ்விடம் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகிறானோ அவரை நேர்வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார்கள். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி மற்றவர்களிடம் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தை அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களை செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹ்வுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்றுவிட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், காரியங்களில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், செய்திகளில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறையில் மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்களில் சிறந்தது, காரியங்கள் தீயது. மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகவும் புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகவும், ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகவும், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கப்படும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற அத்தியாயம் அல் சஹப், கூட்டுப்படையினர். நம்ம ஓதி முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். கூட்டுப்படையினர் ஓதிட்டோம் தானே? ஆமாம், நேயர்கள் ஆண்களையும் பெண்களையும் ஆமாம் ஓதிட்டோம். இப்போ நம்ம ஓத போகிறது சஃபா. சஃபா என்பது ஒரு ஊர். அத்தியாயம் 34, மொத்த வசனங்கள் 54. சஃபா எனும் ஊரை பற்றியும் அவ்வூரின் செழிப்பான வசதிகள் செய்து கொடுத்தது பற்றியும் அவ்வூரார் நன்றி மறந்து போது செழிப்பை நீக்கியது பற்றியும் 15, 16, 17 ஆகிய வசனங்களில் கூறப்படுவதால் இந்த அத்தியாயத்திற்கு இவ்வாறு பெயர் சூட்டப்பட்டது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அல்லாஹ் நிகரற்ற அன்புடையவனுமாய் அல்லாஹ் திருப்பெயரால். அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும், வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. மறுமையில் புகழ் அவனுக்கே, அவன் ஞானமிக்கவன் நன்கறிந்தவன். பூமியில் நுழைவதையும் அதிலிருந்து வெளியேறுவதையும் வானத்திலிருந்து இறங்குவதையும் அதை நோக்கி மேலே செல்வதையும் அவன் அறிகிறான். அவன் நிகரற்ற அன்புடையோன் மன்னிப்பவன். யுகமுடிவு நேரம் எங்களிடம் வராது என்று ஏக இறைவனை மறுப்போர் கூறுகின்றனர். அவ்வாறல்ல, என் இறைவன் மீது ஆணையாக அது உங்களிடம் வரும். அவன் மறைவானதை அறிபவன். வானங்களிலோ பூமியிலோ அணு அளவோ அதை விட சிறியதோ அதை விட பெரியதோ அவனுக்கு தெரியாமல் போகாது. தெளிவான பதிவேட்டில் அவை இல்லாமல் இல்லை என்று கூறுவீராக. நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்வோருக்கு அவன் பரிசளிப்பதற்காக இவ்வாறு பதிவு செய்யப்படுகிறது. அவர்களுக்கு மன்னிப்பும் மதிப்புமிக்க உணவும் உள்ளன. நமது வசனங்களில் நம்மை வெல்ல முயற்சிப்போருக்கு துன்புறுத்தும் வேதனையே தண்டனையாக உள்ளது. முஹம்மதே, உமது இறைவனிடமிருந்து உமக்கு அருளப்பட்டதையே உண்மை என்று கல்வி வழங்கப்பட்டோர் கருதுகின்றனர். புகழுக்குரிய மிகைத்தவனின் வழியை அது காட்டுகிறது. நீங்கள் முழுமையாக உருக்குவை உருக்குலைத்த பின் புதிய படைப்பை பெறுவீர்கள் என கூறும் ஒரு மனிதரை பற்றி நாம் உங்களுக்கு கூறட்டுமா என்று ஏக இறைவனை மறுப்போர் கேட்கின்றனர். இவர் அல்லாஹ்வின் மீது இட்டுக்கட்டினாரா அல்லது இவருக்கு பைத்தியமா? அவ்வாறில்லை, மறுமையை நம்பாதோர் வேதனைகளில் தூரமான வழிகேட்டிலும் உள்ளனர். வானத்திலும் பூமியிலும் தங்களுக்கு முன்னே இருப்பதையும் தங்களுக்கு பின்னே இருப்பதையும் அவர்கள் பார்க்கவில்லையா? நாம் நாடினால் அவர்களை பூமியில் புதையச் செய்திருப்போம் அல்லது அவர்கள் மீது வானத்தின் துண்டுகளை விழச் செய்திருப்போம். திருந்துகிற ஒவ்வொரு அடியானுக்கும் இதில் பல தக்க சான்று உள்ளது. தாவூதுக்கு நாம் அருளை வழங்கினோம். மலைகளே, பறவைகளே, அவருடன் சேர்ந்து துதியுங்கள் என கூறினோம். போர்க்கவசங்களை செய்வீராக, அவற்றின் வளையங்களை ஒழுங்குபடுத்துவீராக என கூறி அவருக்கு இரும்பை செம்மையாக்கினோம். நல்லறத்தை செய்யுங்கள், நீங்கள் செய்பவற்றை நான் பார்ப்பவன் எனவும் கூறினோம். சுலைமானுக்கு காற்றை வசப்படுத்தினோம். அதன் புறப்பாடு ஒரு மாதமாகும், அதன் திரும்புதல் ஒரு மாதமாகும். அவருக்காக செம்பு ஊற்றை ஓடச் செய்தோம். தனது இறைவனின் விருப்பப்படி அவரிடம் பணியாற்றும் ஜின்களும் இருந்தனர். அவர்களில் நமது கட்டளையை யாரேனும் புறக்கணித்தால் நரகின் வேதனையை அவருக்கு சுவைக்கச் செய்வோம். அவர் விரும்பிய மாளிகைகளையும் சிற்பங்களையும் தடாகங்களையும் போன்ற கொப்பரைகளையும் நகர்த்த முடியாத பாத்திரங்களையும் அவருக்காக அவை செய்தன. தாவூதின் குடும்பத்தாரே, நன்றியுடன் செயல்படுங்கள். எனது அடியார்களில் நன்றியுடையோர் குறைவாகவே உள்ளனர் என்று கூறினோம். அவருக்கு நாம் மரணத்தை ஏற்படுத்திய போது பூமியில் ஊர்ந்து செல்லும் உயிரினமே கரையான் அவரது மரணத்தை காட்டிக் கொடுத்தது. அது அவரது கைத்தடியை சாப்பிட்டது. அவர் கீழே விழுந்ததும் நமக்கு மறைவானவை தெரிந்திருந்தால் இழிவுதரும் இத்துன்பத்தில் இருந்திருக்க மாட்டோம் என்பதை ஜின்கள் விளங்கி கொண்டன. சபாவாசிகளுக்கு அவர்களின் குடியிருப்புகளில் சான்று உள்ளது. அதன் வலப்புறமும் இடப்புறமும் இரண்டு சோலைகள் இருந்தன. உங்கள் இறைவனின் உணவை உண்ணுங்கள், அவனுக்கு நன்றி செலுத்துங்கள் என கூறப்பட்டது. ஊரும் நல்ல ஊர், இறைவனும் மன்னிப்பவன். ஆனால் அவர்கள் புறக்கணித்தனர். எனவே பெருவெள்ளத்தை அவர்களிடம் அனுப்பினோம். புளிப்பும் கசப்பும் உடைய புட்களும் சிறிதளவு இலந்தை மரங்களும் கொண்ட வேறு இரு சோலைகளாக அவர்களது இரண்டு சோலைகளையும் மாற்றினோம். அவர்கள் நன்மை மறுத்ததால் எவ்வாறு தண்டித்தோம். நம்மை மறுப்போரை தவிர மற்றவர்களை நாம் தண்டிப்போமா? நாம் பாக்கியம் செய்த ஊர்களுக்கும் அவர்களுக்கும் இடையே வெளிப்படையாக தெரியும் ஊர்களை ஏற்படுத்தினோம். அவற்றின் பயணத்தையும் ஏற்படுத்தினோம். இரவிலும் பகலிலும் அச்சமற்று பயணம் செய்யுங்கள் என கூறினோம். எங்கள் இறைவா, நாங்கள் தொலைதூர பயணங்களை ஏற்படுத்துவாயாக என்று கூறி தமக்குத்தாமே தீங்கிழைத்தனர். எங்கள் இறைவா, எங்களுக்கு தொலைதூர பயணங்களை ஏற்படுத்துவாயாக என்று கூறி தமக்குத்தாமே தீங்கு இழைத்தனர். அவர்களை பழங்கதைகளாக்கினோம், அவர்களை உருக்குலைத்தோம். பொறுமையும் நன்றி உணர்வும் உள்ள ஒவ்வொருவருக்கும் இதில் பல சான்றுகள் உள்ளன. அவர்களை பொறுத்தவரை இப்லீஸ் தனது எண்ணத்தில் வெற்றியடைந்தான். நம்பிக்கை கொண்டோரில் ஒரு கூட்டத்தினரை தவிர மற்றவர்கள் அவனை பின்பற்றினார்கள். அவனுக்கு அவர்கள் மீது எந்த அதிகாரமும் இல்லை. மறுமையை நம்புவோரையும் சந்தேகப்படுவோரையும் வேறுபடுத்தி காட்டவே இது நடந்தது. உமது இறைவன் ஒவ்வொரு பொருளையும் பாதுகாப்பவன். அல்லாஹ் என்று நீங்கள் கற்பனை செய்தவற்றை அழைத்து பாருங்கள். அவர்கள் வானங்களிலும் பூமியிலும் அணுவளவுக்கும் அதிகாரம் பெற மாட்டார்கள். அவ்விரண்டிலும் அவர்களுக்கு எந்த பங்கும் இல்லை. அவர்களில் அவனுக்கு எந்த உதவியாளரும் இல்லை என்று கூறுவீராக. யாருக்காக அவன் அனுமதி அளித்தானோ அவருக்கே தவிர அவனிடம் பரிந்துரை பயன் தராது. முடிவில் அவர்களின் உள்ளங்களிலிருந்து நடுக்கம் நீங்கியதும் உங்கள் இறைவன் என்ன கூறினான் என கேட்டுக்கொள்வார்கள். உண்மையையே கூறினோம், அவன் உயர்ந்தவன் பெரியவன் என்று கூறுவார்கள். வானங்களில் இருந்தும் பூமியிலிருந்தும் உங்களுக்கு உணவளிப்பவன் யார் என்று முஹம்மது கேட்டு அல்லாஹ் என்று கூறுவீராக. நாமோ அல்லது நீங்களோ நேர் வழியிலோ பகிரங்கமான வழிகேட்டிலோ இருக்கிறோம். நாங்கள் செய்த குற்றங்களை பற்றி நீங்கள் விசாரிக்கப்பட மாட்டீர்கள், நீங்கள் செய்பவற்றை பற்றி நாங்கள் விசாரிக்கப்பட மாட்டோம் என்றும் கூறுவீராக. சதக்கல்லாஹுல் அலீம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கு உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்?
அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளது அவன் அறிகிறான். அவன் அறிந்தவற்றில் எதையும் அவர்களால் அறிய முடியாது. அவன் நாடியதைத் தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ருசுலிஹி வ காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா வுஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வ லா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்துஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வ லா துஹம்மில்னா மா லா தஹத்த லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோர் மீது நம்பினார்கள். அல்லாஹ்வையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அனைவரும் தொழுகை மூலம் பொறுமையுடன் அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான விஷயங்களும் அல்லாஹ் தருவான். பொறுமையுடன் கேளுங்க, எதையும் நம்பிக்கை இழக்காதீங்க. அந்த உயர்தரமான சொர்க்கம் உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் ரஹ்மான் அருள் புரிவான் என்று சொல்லி வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.